Praise the Lord. கர்த்தரும் உலக இரட்சகருமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். ஒரு புதிய நாளை தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே கிருபையாய் காண உதவி செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாட்களையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாக கொடுத்து அவருடைய கிருபையினாலே நம்மை தாங்குகிற தேவனாக காணப்படுகிறார். நிச்சயமாய் இந்த நாளையும் அவர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுப்பார். இந்த நாளுக்குரிய தேவனுடைய வார்த்தையை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். ஒன்று நாளாகமம் பதினேழாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். உமது ஜனமாகிய இஸ்ரவேலர் என்றைக்கும் உமது ஜனமாயிருப்பதற்கு அவர்களை நிலைப்படுத்தி கர்த்தராகிய நீர்தாமே அவர்களுக்கு தேவனானீர். எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இங்கே அருமையான ஒரு வார்த்தையை நாம் பார்க்கிறோம். நம்முடைய தேவன் தமது ஜனங்களுக்கு எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்பதை இங்கே நாம் பார்க்க முடிகிறது. அவர் இஸ்ரவேல் ஜனங்களை நிலைப்படுத்துகிற தேவன் என்பதை நாம் பார்க்கிறோம். இந்த காலவேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்மை நிலைப்படுத்துகிற தேவனாக அவர் காணப்படுவார். பல நாட்களாக என்னுடைய நிலையானது சரியா இல்லையே என்று சொல்லி நினைத்து கொண்டிருப்பவர்களாய் நாம் இருக்கலாம். ஆனால் கர்த்தரோ தமது பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நிலைப்படுத்துகிறவராக காணப்படுகிறார். எப்பொழுதெல்லாம் அவர் தம்முடைய ஜனங்களை நிலைப்படுத்துகிறார் என்பதை குறித்து இந்த நாளிலே நாம் சிந்திக்க போகிறோம். முதலாவதாக உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கும் போது வேதம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது. உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, நீ உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொண்டு அவர் வழிகளில் நடக்கும்போது கர்த்தர் உனக்கு ஆணையிட்டபடியே உன்னை தமக்கு பரிசுத்த ஜனமாக நிலைப்படுத்துவார். இங்கே பார்க்கும்போது முதலாவதாக யாரை எப்பொழுது என் தேவன் நிலைப்படுத்துகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது அவருடைய கட்டளைகளின்படி நடப்பவர்களுடைய வாழ்க்கையிலே. ஆம் பிரியமானவர்களே, பல நேரங்களிலே கர்த்தருடைய கட்டளைகளுக்கு மீறி நடப்பவர்களாய் நாம் காணப்படுகிறோம். ஒரு சில மக்களுக்கு அவருடைய கட்டளைகள் என்ன என்பதை தெரியாதபடியும் இருப்பார்கள். ஆனால் வேதத்தின்படியாக அவருடைய கட்டளைகளை கற்றுக்கொண்டு அதன்படி நடப்பவர்களாக அவருடைய ஜனமாக நாம் இருக்கும்போது அவர் நம்மை நிலைப்படுத்துகிறார்.
இரண்டாவதாக யாரை எப்பொழுது என் தேவன் நிலைப்படுத்துகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது ஒன்று நாளாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, ஒன்று நாளாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே, அவன் என் நாமத்திற்கு ஆலயத்தை கட்டுவான், அவன் எனக்கு குமாரனாய் இருப்பான், நான் அவனுக்கு பிதாவாய் இருப்பேன். இஸ்ரவேலை ஆளும் அவனுடைய ராஜாங்கத்தின் சிங்காசனத்தை என்றைக்கும் நிலைப்படுத்துவேன் என்றார். இங்கே பார்க்கும்போது இரண்டாவதாக யாரை என் தேவன் நிலைப்படுத்துகிறார் என்றால் அவருடைய வேலையை செய்பவர்கள். இங்கே வேதம் அழகாய் சொல்லுகிறது, அவன் எனக்காக ஆலயத்தை கட்டுவான், அவனை என் தேவன் நிலைப்படுத்துகிறார். இந்த நாளிலே நாமும் தேவனுக்கு பிரியமான வழிகளிலே நடந்து அவருடைய செயல்களை நாம் செய்யும் போது, அவருக்கு உகந்த பிள்ளைகளாய் நாம் காணப்படும் போது தேவன் நம்மை நிலைப்படுத்துகிறவராக காணப்படுவார். இன்றைக்கு பல நேரங்களிலே நம்முடைய சுய செயல்களை மாத்திரம்தான் செய்கிறோம். நமக்கு என்ன வேண்டுமோ அதை மாத்திரம்தான் நாம் செய்கிறோம். ஆனால் நம்மை படைத்த உருவாக்கிய தேவனுக்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்களை செய்யும் போது அவர் நம்மை நிலைப்படுத்துகிற தேவனாக காணப்படுவார். மூன்றாவதாக யாரை என் தேவன் நிலைப்படுத்துகிறார் என்று சொல்லி பார்க்கும்போது வேதம் சொல்லுகிறது, எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசிக்கும் போது, எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்திலே, நான் அவர்களோடே சமாதான உடன்படிக்கை செய்வேன், அது அவர்களுக்கு நித்திய உடன்படிக்கையாய் இருக்கும். நான் அவர்களை நிலைப்படுத்தி அவர்களை வர்த்திக்க பண்ணி அவர்கள் நடுவிலே என் பரிசுத்த ஸ்தலத்தை என்றைக்கும் ஸ்தாபிப்பேன். இங்கே பார்க்கும்போது மூன்றாவதாக யாரை என் தேவன் நிலைப்படுத்துகிறார் என்றால் கர்த்தரோடு உடன்படிக்கை செய்பவர்களை என் தேவன் நிலைப்படுத்துகிறார். இங்கே வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய ஜனங்களோடு கூட சமாதான உடன்படிக்கை பண்ணுகிறார். நாமும் தேவனோடு உடன்படிக்கை செய்பவர்களாய் இருக்கும்போது கர்த்தர் நம்மை நிலைப்படுத்துகிறார். இந்த காலவேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நம்முடைய தேவனானவர் நிலைப்படுத்துகிறவராய் இருக்கிறார். இந்த காலவேளையிலே உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட தேவன் நிலைப்படுத்துவார்.
எப்பொழுது என்று சொல்லி பார்க்கும்போது, முதலாவதாக அவருடைய கட்டளைகளை கை கொண்டு அவருடைய வழிகளில் நடக்கும்போது, இரண்டாவது அவருடைய செயலை நாம் செய்யும் போது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே நம்மை நிலைப்படுத்துகிறார். மூன்றாவதாக அவரோடு உடன்படிக்கை பண்ணுகிறவர்களாய் நாம் இருக்கும்போது தேவன் நம்மை நிலைப்படுத்துகிறார். இந்த காலவேளையிலே உங்களையும் கூட என் தேவன் நிலைப்படுத்த வேண்டுமா? தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிக்கும் போது நிச்சயமாய் அவர் நம்மை நிலைப்படுத்துவார். தேவனுடைய கரத்திலே உங்களை அர்ப்பணிப்பீர்களா? செபிக்கலாம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பிதாவே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான நல்ல காலை வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் கொடுத்த அற்புதமான உம்முடைய வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களை நிலைப்படுத்துகிறீர் என்று நாங்கள் பார்க்கிறோம். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த மூன்று காரியங்களையும் செய்து உம்முடைய கரத்தில் இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்வீராக. நீரே அவர்களை நிலைப்படுத்துவீராக. பெரிய காரியங்களை அவர்களுடைய வாழ்க்கையில செய்வீராக. நீர் மாத்திரம் மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து இந்த நாளிலே உங்களை நிலைப்படுத்துகிற தேவனாய் அவர் காணப்படுவாராக. ஆமென். God bless you.